ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீக் பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாம் ஜாம் ஜம்னு முடிஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் போச்சு அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறோம். நார்மலி பொங்கல் அப்படின்னாலே ஒரு 1 வீக்காகவே வீடு க்ளீனிங் வேலை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் ஒரு ஒரு ரூமாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் இந்த கிட்ஸ் ரூம் மட்டும் தனியாக க்ளீன் பண்ணுற அளவுக்கு நம்ம உடம்புல தெம்பு இல்லைப்பா. அதனால சாட்டர்டே வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு லீவு வச்சு செஞ்சிடலான்ட்டு அன்றைக்கி ரெண்டு பேரும் க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு தான் எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் க்ளீனிங் இழுத்துருச்சு. அவங்களோட தேவையான டாய்ஸ், தேவையில்லாத டாய்ஸ்னு செக்ரிகேட் பண்ணுறது, அவங்களுக்கு எது எதெல்லாம் தேவைன்னு எடுத்து சொல்லி அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுன்னு அந்த ஹோல் டே வேலையாகவே போயிடுச்சு. கூடவே குழந்தைங்களும் இருந்தனால பொங்கல்னா என்ன, போகினா என்ன, எதுக்காக நம்ம க்ளீன் பண்ணுறோம், நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கணும் இந்த நாட்களில், எதுக்காக பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற நியூஸையும் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வேலை செஞ்சுட்டே சொன்னனால அவங்களுக்கும் அது தெரிஞ்சிக்கவும் புரிஞ்சிக்கவும் ஈஸியாக இருந்தது. எல்லாமே வயசு ஏற ஏற சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்க நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். தாரமாக்கு 7.5 வயசு ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்டிகை டைமில் சொன்னால் அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால அந்தந்த ஃபெஸ்டிவல் டைமில் எதுக்காக இந்த ஃபெஸ்டிவல் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், எதை அதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு. போகி அப்படின்னாலே அன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம வீட்டில் இருந்து மாண்டவர்கள், அதாவது நம்ம வீட்டில் இருந்து இறந்தவர்களுக்கு வந்து நாங்கள் நான்வெஜ்ஜில் படையல் போடுவோம். அதே மாதிரி போடுறதுக்காக அப்பா பார்க்கறதுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்பாவோட கல்லறைக்கு அப்பாவுக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களையும் வாங்கிட்டு நான், அம்மா, தங்கச்சி எல்லாருமே வீட்டில் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு முதல்ல அப்பாவை சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் நாங்கள். அப்பாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வரும்போது குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் பொங்கலுக்குன்னு போனோம். செம்ம கூட்டங்க டி நகரில், காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. சரி ஏதாவது ஒரு ட்ரெஸ் பார்த்து எடுத்துடலாம், பட்டு பாவாடை பார்க்கலான்னு போனால் அங்கேயும் அந்த சைஸ் கிடைக்கல. சரி நார்மல் பாவாடை சட்டை மாதிரி செக் பண்ணலாம் அப்படின்னு போனால் அங்கேயுமே அவங்களுக்கு சைஸ் கிடைக்கவே இல்லை. ஒரு 2-3 கடை ஏறி இறங்கிட்டோம், ஒரே மாதிரி இவங்க சைஸுக்கு வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை. இந்த ஹிப்பில் கட்டுற மாதிரிலாம் பார்த்தா அவங்களுக்கு போட்டுக்க தெரியல. சரி அப்படி இப்படின்னு தேடி வாங்கியாச்சு. மறுநாள் மார்னிங் போகி மார்னிங் வந்து அப்பார்ட்மெண்ட் வாசலில் வந்து இந்த மாதிரி போகி கொளுத்துனாங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் போயிட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். நம்ம இருக்கிற அசோசியேஷனில் இப்படி தான் பண்ணுறாங்க. அப்பாவுக்கு வந்து தோசையும் சிக்கனும் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா வீடு பெருக்கி தொடச்சி ஏற கட்டி எல்லா பொங்கல் பாமா வாங்கிறதுக்கு குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
மார்க்கெட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். நாங்கள் மார்க்கெட்டில் போனால் எல்லா விஷயங்களும் ஒரே இடத்துல வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற பிளானிங்கில் போனால் அங்கே வந்து நிறைய கூட்டம் இருந்தது. பொருளுங்குமே அந்த அளவுக்கு கிடைக்கல இந்த வாட்டி, ஏன்னு தெரியல. தேங்காய்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது, பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருந்தது. இந்த பூ வந்து நாங்கள் போகி பூ அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போகி அன்னைக்கு மாத்திரம்தான் கிடைக்கும். அன்னைக்கு வாங்கிட்டு வந்து நாங்கள் வாசலில் கட்டுவோம். அதில் வந்து நிறைய இலைகள், நிறைய மரத்தோட பூக்கள் வச்சுருப்பாங்க. அது என்னென்னு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. அதனால் அதை வாங்கிட்டு வந்து பொங்கல் சாமான்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டு ஏற கட்டி வச்சாச்சுங்க. காலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக பொங்க பானையை எடுத்து வச்சு சாமி கும்பிட்றதுக்கு என்னென்னவோ ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா எழுந்து வந்துட்டு பொங்க பானை வைக்கிறது கூட இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. நானும் அம்மாவும் சேர்ந்து பொங்க பானை வச்சு pongalo பொங்கல்னு பொங்கலை பொங்க வச்சு வரவேற்க ஆரம்பிச்சிட்டோம். குழந்தைங்களையும் இந்த வாட்டி காலையிலேயே எழுப்பி குளிக்க வச்சு பழக ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் நான் வந்து மார்னிங்கில் எழுப்ப மாட்டேன். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு அப்புறமா அவங்கள எழுப்பி ரெடி பண்ணுவேன். ஆனால் இப்போ வளர்ந்துட்டாங்க, இந்த பழக்க வழக்கங்கள்லாம் அவங்களுக்கும் தெரியணுன்றதுனால நான் காலையிலேயே எழுப்பி அவங்களும் குளிக்க வச்சு ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். சின்ன குட்டிக்கு ஒரே சந்தோஷம், பாவாடை சட்டை போட்டு பூவெல்லாம் வச்சோடனே அவங்க சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. எப்போ என்ன ஃபெஸ்டிவல்னாலும் அவங்க அம்மம்மா வந்து அவங்களுக்கு வந்து காசு கொடுக்கறது, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி பழக்கங்கள் செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த பொங்கலுக்கும் செஞ்சாங்க. 3 குழந்தைங்களும் அவங்க அம்மம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கிட்டேருந்து பொங்கல் காசு வாங்கிக்கிட்டாங்க. மதியானம் லஞ்சுக்கு வந்துட்டு சாதம் சாம்பார் வந்துட்டு நாங்கள் வந்து 11 காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தோங்க. அம்மா எல்லா காயும் போட்டு வச்சுருந்தனாலவே கதம்ப சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எதுவுமே வேணாம், சாம்பார் போட்டு சாப்பிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து சக்கரை பொங்கல்லே சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோம். அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. எங்களை மாதிரி எத்தனை பேர் சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் பொங்கல் சாம்பார், அதுக்கப்புறம் அம்மா வடை பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்களுக்காக உருளைக்கிழங்கு பொரியலும் அப்பளமும் செஞ்சுருந்தோம். எல்லாருக்கும் வாழை இலை விரித்து அப்படியே இலை வச்சு சாப்பாடு போட்டோன்னே ஒரே சந்தோஷம். 3 பேரும் ஜாலியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து நாங்களும் சிரிச்சிட்டே இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சதும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னால் 3 பேருமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு அந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்து போல இருக்குது. அவங்களுக்காக தேடி தேடி கலர் கலராக வளையல், கம்பல், ஜிமிக்கின்னு போட்டு விட்டோன்னையும் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி புது அனுபவமாக இருந்துச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்குமே. நம்ம வீட்டு பொங்கல் இந்த மாதிரி தான் செலிப்ரேஷன் போச்சு. உங்கள் வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் நல்லபடி பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Meet you on another video. Bye bye.